அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு ரெண்டு ஏக்கர் நல்ல இளந்தென்னை தோப்புங்க. பாருங்கள் எவ்வளோ நல்ல தோப்புங்க. பாருங்கள், எல்லாம் மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வயசு அந்த ரேஞ்சு தான் இருக்குங்க. இப்போ நல்ல அழகிய தோப்புங்க. பாருங்க காய்ப்பு எல்லாமே எப்படி பிடிச்சிருக்குன்ட்டு. இது மொத்தம் ரெண்டு ஏக்கருங்க. ரெண்டு ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு போருங்க. போர் மோட்ரு போட்டிருக்காங்க. போர்வெல் பாருங்க. அப்படியே மரம் எல்லாமே நல்ல காப்பில் இருக்குதுங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல எல்லா மரமுமே ஒரே மாதிரி இருக்குங்க காய்ப்பு. இது மொத்தம் ரெண்டு ஏக்கர் பூமிங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவிலே லொக்கேட் ஆயிருக்குங்க. செஞ்சேரிமலையிலேருந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. பாருங்க, இதுதான் சர்வீஸு. பாருங்க, மரம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குங்க. இல்லை ஒன்று ஒன்று பார்க்குறக்கு ஒன்று ஒன்றாவே ஜாஸ்தியாக நல்ல காப்பிலியாகவே இருக்குங்க. இது பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க இந்த பூமிக்கு. பாருங்க, இதுதான் பிஏபி வாய்க்காலுங்க. இது தார் ரோட்லேருந்து ஒன்றா ரெண்டாவது லேண்டாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இது தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி மண் பாதைங்க. பாருங்க, காய்ப்பு எல்லாமே எப்படி தான் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இது கரெக்டாக ஒரே ரெண்டு ஏக்கருக்கு நல்லா ஸ்கொயராக வருங்க இந்த பூமி. பாருங்க, எல்லாமே ஒரே மாதிரி இருக்குங்க. போர்வெல்ல ஒரு தொட்டிங்க. பாருங்க, சப் மோட்டரில் எப்படி தண்ணி விழுதுன்னு பாருங்க போர்வெல்ல. இதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தண்ணி விழுந்துட்டே இருக்குங்க. பாருங்க, நல்ல வாட்டர் சோர்ஸோட உள்ள ஒரு பூமிங்க இது. இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நல்ல ஒரு தோப்புன்னு வைங்களேன். தண்ணி பிரச்சனை இல்லாத தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த தோப்பு தாராளமாக வாங்கலாங்க. நல்ல மண் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு ஏற்ற மண்ணுங்க. ஒரு ஜல்லி மண்.
பாருங்க. இந்த பூமி பார்க்கணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட number eight double seven eight seven three seven eight four செவனுங்க. நன்றி.